ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லோரும் குழம்பு வைக்கிற வீடியோ போடுங்க, குழம்பு வைக்கிற வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் பண்ணுறதே ஒரு 4 குழம்பு தான் பண்ணுவேன் பார்த்துடுங்க. அதனால் நான் ஒவ்வொரு டைமும் ஒன்று ஒன்று போடுறேன். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து மீன் குழம்பு. மீன் குழம்பு நான் எப்படி வைப்பேன் அப்படிங்கிறது என்னோடய ஸ்டைல் மீன் குழம்பை நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. பார்க்கலாமா? இப்போ பார்த்துக்கிட்டோன்னா மீன் வந்து நம்ம கழுவி எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இது என்ன மீனுன்னா, நம்ம ஊரில் வந்து எங்கள் ஊரில் வந்து பேச்சாலைன்னு சொல்லுவாங்க. சாலையும் கிடையாது, பேச்சாலை சொல்லுவோம். அப்புறம் இது வந்து அசலை மீனுன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து என்ன சொல்கிறதுனா இது பாங்கடா. பாம்பேயில் வந்து இது பாங்கடா மீன். இது வந்து தார்லி, இதுக்கு பேர் வந்து தார்லின்னு சொல்லுவாங்க. இங்கே குழம்பானா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஊர்லலாம் இதை வாங்கிலாம் வைக்கவே மாட்டாவ. ஆனால் இங்கே வேறு வழி இல்லை, இது மாதிரி மீன் கிடைச்சா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுன்னு சொல்லி இதை வாங்கியிருக்கோம். குழம்பு சூப்பராக இருக்கும் இந்த மீனில் குழம்பு வச்சா. பார்க்கலாம் இப்போ குழம்புக்கு என்னென்னலாம் இது பண்ணலான்னு பார்ப்போம். குழம்புக்கு வந்து பச்சை மிளகா 4 பச்சை மிளகா கீறி போடணும். பூண்டு பெருசாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கீறி கீறி போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், இங்கே சின்ன வெங்காயம் கிடைக்காதுங்கிறதுனால நாங்கள் பெரிய வெங்காயம் தான் எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணுவோம் பார்த்துடுங்க. வாங்கணுன்னா தாராவி போகணும். பெரிய சின்ன வெங்காயம்லாம் வாங்கணுன்னா நாங்கள் அங்கே போகிறதில்ல. அதனால் பெரிய வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி நான் வெட்டும்போது காமிக்கிறேன். இதெல்லாம் போடணும் பார்த்துடுங்க. அப்புறம் புளி, புளி தண்ணியில் பாருங்க ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். புளி ஊற வச்சுருக்கேன், ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி. நம்ம இந்த சட்டியில் தான் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ பாருங்க சோறு ரெடி ஆகிட்டுருக்கு. சோறு வடிக்கிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. வடியை போட்டுட்டு அடுத்தால நெக்ஸ்ட்டு எல்லாம் எடுப்போம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா இவ்வளோ பெரிய ஒரு சைஸ் தக்காளி, இந்த வெங்காயம், இந்த ரெண்டையும் முதல்ல மிக்சி வாட்டியில் போட்டுக்கிட்டு அரைச்சி எடுத்து உள்ளே போடணும். ரெண்டாவது தேங்காய் அரைப்போம். தக்காளி வெங்காயம் இப்படி வெட்டியாச்சு. நம்ம அரைச்சி இந்த மாதிரி தான் அரைச்சிக்கிடணும். தக்காளியும் வெங்காயத்தையும் இப்படி இந்த மாதிரி இதில் அரைச்சிக்கணும். பாருங்கள், இப்படி ரொம்ப பவுடராக இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக கொர கொர கொரன்னு அரைச்சி இதை ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு நெக்ஸ்ட்டு தேங்காய் அரைக்கணும். இப்போது வந்து தேங்காய் கூட வந்து நம்ம என்னென்னலாம் சேர்க்க போகிறோம்னு பாருங்கள். இது வந்து ஒரு 2 பத்தை தேங்காய் அந்த அளவுக்கு கணக்கு வச்சுக்கிடுங்க. 2 பத்தை தேங்காய். அப்புறம் இது வத்தத்தூள். நான் எல்லாமே கடையில் தான் வாங்குவேன் பார்த்துடுங்க. நம்ம செய்கிறது கிடையாது, கடையில் தான் எல்லாம் ஆச்சி குழம்பு மசாலா இப்படி தான் வாங்குவேன். அதனால் இது ஒரு ஸ்பூனு இந்த தேங்காய்க்குள்ளே தான் போடுறோம். பார்த்துடுங்க, இந்த தேங்காய்க்குள்ளே போடுறோம். ஒரு ஸ்பூன் வேணால் கூட கொஞ்சோളം போட்டுக்கலாம். போட்டுட்டு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். அப்புறம் இவ்வளவு ஜீரகம், ஜீரகம் இவ்வளோ இப்படி கையில் இப்படி ஒரு கணக்கு வச்சு எடுக்கணும், தெரியுதா? இவ்வளோ ஜீரகம்.
கூட கொஞ்சம் போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அப்புறம் நான் வந்து மீன் குழம்புக்கு ஆச்சி மீன் குழம்பு மசாலா தான் சேர்ப்பேன் பார்த்துடுங்க. பார்த்தீங்களா தெரியுதா? இந்த பாக்கெட்டு தான் போடுவேன். பாக்கெட்டை வெட்டி போட்டு எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிட வேண்டியதான். கடப்படா கடப்படா கடப்படான்னு ரெண்டு மூணு அரைப்பு அரைச்சி உள்ளே தட்டிட வேண்டியதான். சரி, இதெல்லாம் அரைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ இந்த பூண்டெல்லாம் பெருசாக இருக்கிறத கொஞ்சம் இப்படி கட் பண்ணி போட்டுடுங்க. பூண்டை கட் பண்ணி போட்டு அப்புறம் மிளகா, பச்சை மிளகா ஒரு 4 மிளகா வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை கீறி போடுங்க. சிலவங்க முழுசாக போட்டுடுறாங்க, அது நல்லாவே இருக்காது. கீறி போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் திருங்க. கீறி ரெண்டு ரெண்டாக அப்படி கீறி இப்படி போட்டுடணும். போட்டாச்சா? அப்புறம் நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலா இப்படி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும். இப்படி இருக்கா? இதை உள்ளே தட்டிட வேண்டியதான். காமிக்கும்போது நல்ல வேளை சிந்தலை. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கண்ணே. நான் எல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் செய்வேன் பார்த்துடுங்க. அப்புறம் நம்ம புளித்தண்ணி, புளி இப்போ நனைய போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதை பிசைஞ்சு தேவைக்கேற்ப உள்ளே ஊற்றிட வேண்டியதான். இப்படி ரொம்ப ஊற்றிடாங்க, புளிச்சிரும் பார்த்துடுங்க. புளிச்சுன்னா வேறு அப்புறம் குழம்பு திங்க முடியாது. எங்கள் வீட்டுக்காரர் புளிப்பே சாப்பிட மாட்டாங்க. தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றி கரைச்சிட வேண்டியதான். மிக்சி வாட்டியெல்லாம் கழுவி ஊற்றணும். நான் ஊற்றுறேன், ஆனால் கையில் வீடியோ பண்ண முடியல பற்றியில, அதுக்கு தான் இப்படி பண்ணுறேன். சரியா? அதெல்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். மிக்சி வாட்டியை இப்படி குலுக்கி அதில் உள்ளதெல்லாம் இப்படி ஊற்றி விட்டுற வேண்டியதான். இனிமேல் அடுப்பில் தூக்கி வச்சுட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்களா, குழம்பு தூக்கி அடுப்பில் வச்சாச்சு. இது என்ன தெரியுதா உங்களுக்கு? நான் கொஞ்சம் போல் வெந்தயம் போடுவேன் பார்த்துருங்க. வெந்தயம் அந்த பச்சையாக வெந்தயம் போடுவேன். வெந்தயம் போட்டு தான் அதுக்குள்ளே விட்டு கொதிக்க விடுவேன். லாஸ்ட்டாக தாளிச்சு ஊற்றும் போதும் கொஞ்சம் வெந்தயம் போடுவேன். அதனால் நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா போட்டுடுங்க. நானும் போட்டிருக்கேன், நீங்கள் போட்டுடுங்க. இனிமேல் தாளிக்கும் போது காமிக்கிறேன், மீன் போடும்போதும் காமிக்கிறேன், தாளிக்கும் போதும் காமிக்கிறேன் உங்களுக்கு. சரியா? இப்போது குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம மீனெல்லாம் அள்ளி உள்ளே போடுவோம். தக்க தக்க தக்கான்னு கொதிக்க பற்றிலா. இப்போ நம்ம இந்த மீனை உள்ளே போட்டுடுறோம். உள்ளே போட்டு உப்பும் போட்டுடணும் பார்த்துடுங்க. தேவைக்கேற்ப உப்பும் எப்பவுமே போட்டால் தான் இந்த மீனில் உப்பு பிடிக்கும் பார்த்துடுங்க. ஒரே கையால் செய்கிறதுனால சரியாக காமிக்க முடியல, தப்பாக நினைக்க வேண்டாம். யாராவது வீடியோ எடுத்தால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். எடுக்க ஆள் இல்லையே. உப்பு போட்டோமா? இப்போது மறுபடியும் நல்லா கொதிக்கட்டும். என்ன நல்லா தீயை கூட்டி வச்சுருவோம்.
கரண்டியை வச்சு ஒரு கிண்டு கிண்டி விட்டுருவோம். அப்போ தான் அந்த மீன்லாம் அப்படியே உள்ளே போய் பஸ்பமாக வேகும். பார்த்தீங்களா? என்னோடய குழம்பு பார்த்தீங்களா எப்படி இருக்குது? கொஞ்சம் கொதிக்கட்டும். என்ன நல்லா கொதித்து நல்லா தாளிச்ச பிறகு தான் நல்லாயிருக்கும் பார்த்துடுங்க. சரி, அப்படி வேகட்டும். அடுத்தால பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நம்ம கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை இந்த மூணையும் பொரிச்சாச்சு. இப்போ இந்த குழம்புல ஊற்ற போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இதுலேயும் கருவேப்பிலை கொஞ்சம் பிச்சு போட்டிருக்கோம். தாளிச்சதும் இதில் ஊற்றியாச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எங்கள் டேஸ்ட்லேயும் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக எங்களோட மீன் குழம்பு சூப்பராக தயாரிட்டுது. எல்லாம் நாங்கள் இனிமேல் சாப்பிட போகிறோம். நீங்களும் சாப்பிட வாங்க. இந்த மீன் குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்கி வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்க்குறதே இல்லை. வீடியோ கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தா எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். அதனால தான் சொல்கிறோம், கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். நன்றி. டாட்டா, பாபாய்.